ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணக்க மணக்க பீட்ரூட் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க, இந்த பீட்ரூட் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பீட்ரூட்டை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பீட்ரூட் இது. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 7-8 பல்லு பூண்டை உரித்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே ஒரு கொஞ்சமாக தேங்காவை போட்டு வதக்கிட்டு நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே குக்கரில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது நல்லா வதங்கினதும் நம்ம பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா அலசிட்டு நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். இது ரொம்ப நம்ம குழம்பா வச்சோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. திக்காக கிரேவி மாதிரி தான் செய்யணும். இப்போ இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது 2 விசில் வந்துடுச்சு, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு கலர் கலர் இறக்கணுன்னா சூப்பரான பீட்ரூட் கிரேவி ரெடி. இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, ஒயிட் ரைஸுக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.